வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Climate ரொம்ப டல்லாக இருக்குது. ஸோ எந்திரிக்கவும் முடியல, அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனம். நல்லா பெட்ஷீட் எடுத்து போட்டுன்னு தூங்கலாமா இருக்கு. நைட்டெல்லாம் சரியான மழைங்க. சென்னையை ஃபுல்லாக நல்ல மழைன்னு சொல்லியிருந்தாங்க, பயங்கர மழை சொல்லியிருந்தாங்க சென்னை ஃபுல்லாக. நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. நேற்று நைட்டு ஒரு பதினொரு மணிக்கு மழையை அப்படியே காமிச்சு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட், ஆமாண்ணா சென்னை செங்கல்பட்டு இந்த பக்கம் போரூர் சைடெலாம் நல்ல மழைன்னாங்க. ஆனால் காலைல பார்த்தா ரோடு ட்ரை ஆயிடுச்சு. ஆமாம், நேற்று பகல் வந்து கடுமையாக இருந்துச்சு வெயில். உங்கள் ஊரில் மழை பெஞ்சா நைட்டு? Right, okay. தம்பி நல்லா தூங்கிட்டு இருக்கான், நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். தூங்குறப்போ விட்டுருவேன், நல்லா தூங்குறேன்ட்டு. ஏன்னா அவன் எப்போ தூங்குவான்? நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு நான் பாத்ரூம் போகிறப்போ கேமரா ஆன் பண்ணி பார்த்தா மூச்சு டிவி பார்த்துட்டு இருப்பான். ஸோ நம்ம போகிறோம் வரோம் நடக்கிறோம், நம்மள உடம்பு டயர்டாகுது, நம்ம தூங்குறோம். அவன் ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறதால அவனுக்கு அந்த தூக்கம் வராது. கிளைமேட் ரொம்ப டல்லாக இருக்குது பாருங்கள். இந்த ரோடு எங்கள் ரோடு கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். வணக்கம்மா, டீ சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. இந்தம்மா டீ சாப்பிடுங்க. ஓகே, அடுத்தடுத்து தக்காளி வாங்கணும், அப்புறம் குழம்புக்கு எதனா ஒரு காய் வாங்கணும். அதுக்கப்புறம் ஒரு பேப்பரில் எதனா அந்த பேப்பர் கூட மறந்து வச்சுட்டு வந்துடுறேன் நான். சரி ஓகே, ஒன்று வாங்கிட்டு வந்துடுறேன். முதல்ல பால் வாங்கணும், பால் தயிர். பால் உள்ளே இருக்கா வெளியே இருக்கா? ஆ இருக்கு. மாட்டு ரெண்டு பால், ரெண்டு கிளாஸ் தயிர், அப்புறம் ரெண்டு பால் ரெண்டு கிளாஸ் தயிர், மாவு ஒரு கிலோ,
வேறு
அப்புறம் will chips இருக்கா? அது தம்பி கேட்டான், ஒரு அஞ்சு பாக்கெட் கொடுத்துருங்க. டிவி பவர் பண்ணால் சாப்பிடுவோம். தான் ரொம்பலாம் சாப்பிட மாட்டோம், எப்போனா ஒரு தடவை சாப்பிடுவோம்.
அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு நமக்கு அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா. இன்னொரு அஞ்சு பாக்கெட் பத்து பாக்கெட் கொடுத்துருங்க. ஆ கொடுங்க கொடுங்க. இன்னொரு பத்து பாக்கெட் அது கிடக்கும். ஒரு வாரம் வச்சு ரெண்டு ரெண்டு வாரம் சரி. உடம்புக்கு நல்லதா இல்லையான்னு தெரியாது, அவனும் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் சாப்பாடு பொரியல் கூட்டு எது தந்தாலும் அதை கொஞ்சம் தொட்டுன்னு சாப்பிடுவான். அஞ்சு ரூபா, தயிர் இருபது ரூபா, மாவு பாக்கெட் நாற்பது ரூபா, அது ஐம்பது ரூபா ஆச்சா? Right, okay. எவ்வளோ ஆச்சு பாருங்கள்.
ஐம்பது நாற்பது நாற்பது One eighty.
ஆ right okay. நம்மளுக்கு தேடுறப்ப தான் கிடைக்காது. ரெண்டு கடைக்கு போயிட்டு வந்தேன், பீர்க்கங்காய் இல்லை பீர்க்கங்காய் இல்லைன்றாங்க. இன்றைக்கி பீர்க்கங்காய் குழம்பு வைக்கலாம் சொன்னாங்க ஒய்ஃபு. நான் சரி அங்கே ஒரு கடை இருக்குது, அந்த பெரிய கடையில் போனால் அங்கேயும் இல்லை. சரி போய் பார்க்கலாம். ஏ இங்கே ஒரு கடை இருக்குது, இங்கே ஒரு நம்ம நண்பர் கடை தான் எல்லாமே. ஓகே, தக்காளி எவ்வளோ கிலோ தெரியல இன்றைக்கி. போர்டு மாட்டுவாங்க, போர்டு மாட்டல. சார் வணக்கம் சார். தக்காளி எவ்வளோ சார் கிலோ இன்றைக்கி?
தக்காளி ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாவா? சரி ஓகே. நம்ம தேடுறப்போ தான் சார். பீர்க்கங்காய் இருக்கா?
இருங்க, இல்லையே சார், காலியா.
அது என்ன நீங்கள் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. மறந்துட்டேன், பீர்க்கங்காய் தான் கிடைக்கும். தம்பி கோஸ் இருக்கா உள்ள? ஓ இங்கே இருக்கா? இது எவ்வளோ பாரு ராஜா,
இருபது ரூபா.
எவ்வளோ பாரு?
அப்படி இருபது ரூபா.
ஆ ஓகே சார், வச்சுருங்க. பார்த்தீங்களா, நம்மளுக்கு தேடுறப்ப தான் கிடைக்காது. பீர்க்கங்காய் வச்சு ஆகணுன்ட்டாங்க. நேற்று பீர்க்கங்காய் நான் குழம்பு நல்லாயிருக்கும். நேற்று சாம்பார் செஞ்சாங்க. பெரிய கடை, இந்த பெரிய கடையில இல்லைன்னா எங்கே போகிறது? ஒரு சின்ன கடையில் எதனா இருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, இந்த கடை இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கடையில் மட்டும் நான் கேட்கலாம், மற்ற கடைலாம் கேட்டேன். இருந்துச்சுன்னா வாங்கிடலாம். இங்கே இருக்குது பீர்க்கங்காய், உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? உள்ளே இருக்குது சார். ஓகே வணக்கம். ஆ வாங்க சார், வாங்க சார். ஃப்ரெண்டு டைலரு, நம்ம ட்ரெஸ் எல்லாம் இவர் தான் தைப்பார். அந்த டி ராஜன் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். அவங்க ஒய்ஃபு, இவங்க பையனும் மருமகளும் இப்போ வந்து வேறு லெவலில் வந்து இன்ஸ்டாகிராமில் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ லிங்க் நான் கொடுத்துட்டேங்களா? அதில்
அதான் கேட்குறேன், இப்போ யூடியூப்ல போட்டிருக்காங்க.
போட்டுருக்கேன். நான் போடல, லிங்க் மட்டும் நான் கொடுக்குறேன். லிங்க்னா அந்த லிங்க் கொடுத்தா பார்ப்பாங்க.
ஆ ரைட், நல்லது.
சூப்பராக பண்ணியிருக்காங்க, நான் போடுறேன் பாருங்கள். Okay, thank you thank you. கேட்டால் சொல்ல, ரொம்ப கேட்டால் சொல்லுங்கள் பையன். ஓகே, ஆக்சுவலாக சாண்டி மாஸ்டர் ஸ்டூடெண்ட் அவங்க பையன். ஒரே ஒரு பீர்க்கங்காய் இருக்குது, ரெண்டு தான் கூட பரவாயில்ல. அது போட்டால் கொஞ்சோண்டு தான் வரும். நம்ம டைம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இந்தா பாருங்கள், எல்லா காயும் இருக்குது பீர்க்கங்காயை தவிர. பார்த்தீங்களா நம்ம டைம் எப்படி இருக்குன்ட்டு. பீர்க்கங்காய் மட்டும் இல்லை. இன்னும் எத்தனை கடை தான் போகிறது தெரில. ஏம்மா முருகா. தேடாத இடமெல்லாம் தேடினே பாடாத பா. சார் வணக்கம் சார். பீர்க்கங்காய் இருக்கா? என்னடா இது? சரி ஓகே, நானும் விடுற மாதிரி இல்லை. அது என்னதான்னு பார்க்கலாம். கடைசியில் ஃபெயிலே தான் போல இருக்கு. நம்மளுக்கு தெரிஞ்ச கடை, எல்லாருக்கும் தெரிஞ்ச கடை தான். வணக்கம்மா, பீர்க்கங்காய் இருக்கா? ஆப்பா கொடுங்க. Thanks. Right okay. அது ரொம்ப சின்னதாக சார், பெருசாக இருக்குது. ஓகே அம்மா, எவ்வளோம்மா இது பாரும்மா.
நானூறு இருக்கா? எவ்வளோ? முப்பது ரூபாவா? ஒரு வழியாக வாங்கிட்டேன். அது ரொம்ப சின்ன இருந்துச்சு ஃபஸ்ட் நான் பார்த்ததுல பாய் தான் இருந்துச்சு, வேலைக்கு ஆகாது. இது நல்லா ஒரு நானூறு கிராம் இருக்கேன். மேலே தோல்லாம் சீரம் நல்லா வரும். வாங்கினா வாங்கினா நம்மளுக்கு எது கிடைச்சாலும் அலைஞ்சு தாங்க வாங்கணும். அதான். ஸோ தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், பாயில எடுத்து போட்டுடலாம்.
முழுது
போனேன் போனேன் போட்டு விட்டு போட்டு விட்டு விட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ கோபம் வருது? கையில் கொடுத்தா பிடிக்க தெரில. கையில் நான் கையில் தானே கொடுத்தேன், பிடிக்க தெரில பாருங்க. காய் ஐயா.
படக்கண்ணு முழுது
ஆ ரைட் ஓகே
தண்டை முழுது
சரி ஓகே
தண்டை முழுது
ம் ஓகே. மோசா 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 டிஸ்கோல சரி தானே. ம் அத்தஜி
கிப்பையிடு கிப்பையிடு.
நான் கால் तो ஸ்கில் ராதா. ம் ம் அத்தஜி வணக்கம் கத்து. சாய்ராமா. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர் பழி ஏற்றாயடா, நானும் உன் பழி நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு. சரி வணக்கம் சொல்லு சொல்லு வணக்கம் சொல்லு வணக்கம் சொல்லு. தண்ணி தூத்தி அஞ்சு அஞ்சு
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீ நிக்க நாளைக்கு நிக்க காபி நிக்க காபி நைட்டி இட்லி சாப்பாடு அப்பளம் வடை பாயசம் லட்டு அப்பளம் வடை அந்தாச்சி பழம் அன்னாச்சி பழம் பாலப்பழம் வாழைப்பழம் வாழைக்காய் முட்டை முட்டை தோசை கொத்தமல்லி மூக்கக்காய் மூக்கக்காய் கத்திரிக்காய் அவக்காய் பின் பின் அவக்காய் பின் முட்டை தோசை முட்டை முட்டை அன்னாச்சி பழம் கத்திரிக்காய் கத்திரிக்காய் மூக்கக்காய் மூக்கக்காய்
ஆ
ஏய்
ஒரே ஒரு முடி. அதாவது இவனை சனிக்கிழமை தான் சேவ் பண்ணுறாங்க. சனிக்கிழமை சேவ் பண்ண ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன், புதன்கிழமை சேவ் பண்ணால் ஒத்துக்க மாட்டான். சனிக்கிழமை தான் சேவ் பண்ணுன்றான். இங்கே பாருங்க, பண்ணிட்டேன். இப்போ ஒத்துக்க மாட்டேங்கிறான்.
சனிக்கிழமை
ஏன்னா நிறைய வெள்ளை தாடி வெள்ளை முடி வளர்ந்துருது.
சனிக்கிழமை
சரி, என்ன பண்ணுறது? ஓகே, டேட் சொல்கிறேன். இன்றைக்கி என்ன டேட்? இன்றைக்கி ஃபங்கெல்லாம் வருது பின்னாடி. அஞ்சு அஞ்சு
எட்டப்பத்தாறு மூ எட்டப்பத்தாறு பந்து உண்டாய் எட்டு எட்டப்பந்து நாலு மேலன்.
ஆ ஆ ஆ ஓகே. நேற்று நேற்று என்ன மழை பெஞ்சு தெரியுமா?
ஆ கண்டு கட்டு.
கரண்ட் கட்டு, ஃபேன் சுற்றிச்சா இல்லையா?
ஆ
எப்படி
டிவி
டிவி வராது? கரண்ட் கட்டாச்சுன்னா ஃபேன் இருக்கும், டியூப்லைட் இருக்கும், அது போதாதா உனக்கு?
ஆ
சரி, ஓகே, பாய் சொல்லு. அப்புறம் பார்க்கலாம் சொல்லு. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
ஃபுன்னா பாய் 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 பாய்
அங்கே பார்த்து சொல்லணும். வாய் முன்னா தெரியாதுல்ல. நாக்கு நாக்க நீட்டு, நாக்க நீட்டு, நாக்க நீட்டு சொல்லு. இங்கே பாருங்க, இந்த கையில் விரல் நகத்தை பாருங்கள், இவ்வளோ பெருசாக இருக்குது.
பாய்.
நகத்தை கட் பண்ணால் விட மாட்டேங்கிறான். இவ்வளோ இவ்வளோ பெருசாக வளர்த்து வச்சிருக்கான். அதை கூடுறான்.
ஏய்
இங்கே பாருங்கள், நகத்தை பாருங்கள், இங்கே பாருங்கள், மூட்டான் கையை. ஒரு பேச்சு கேட்கறதில்ல.
ஏய் ஏய்
பாபு அண்ணான்னு சொல்கிறது இல்லை. ஏய் வாடா போடா, கடிக்கிறது அடிக்கிறது. நான் நவுந்து போகிறேன், அவனுக்கு கோவம் வந்துடும். இப்போ நவுந்தா கோவம் வந்துடும் அவனுக்கு. இதுக்கு நகம் நகம் போடுறான் பாருங்க.
பம் பம் புக்கர்
பாம் பாம். அது யார் கொடுத்தது பாம் பாம்?
வாத்து
அதை அடிச்சு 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 கூப்பிடுவான். ஐயாவோட மானம் அந்த கவரி மான மீறும், அந்த கவரி மான பரம்பரை. நேற்று அவர் பேசினார் வீடியோ காலில். வாசுன்றவர் எங்கேருந்து பேசுனாருன்னா இது நான் சொல்லிடுறேன். அவர் வாசு எங்கேருந்து பேசினார்? ஸ்ரீலங்கா. நேற்று ஏன் நான் சத்தியமாக நான் மறந்துட்டேன், பேர் கூட ஞாபகம் இல்லை.
செல்லக்கா
வாசுன்னு சொன்ன போல அவர் வீடியோ பார்த்துட்டு
பாபு காய் தன்னம் பச்சையா வாச்சு
உங்கோ வாசு மூஞ்சி மாதிரி இருக்க, அவர்கிட்டே கேளு, ஃபேஸ் மாதிரி இருக்க. வீடியோ கால் அந்த மாதிரி தெரியும், நேரில் இருந்தால் வேறு மாதிரி இருப்பார். Okay okay, thank you, bye bye சொல்லு.
ஓகே பாய்.
அப்புறம் பார்க்கலாம், டைம் ஆகுது.
பார்க்கணும் பாய்.
அங்கே போயிட்டு சாப்பிட்ணும், இங்கே குளிக்கணும். அங்கே சாப்பிட்ணும், அங்கே சாப்பிட்ணும், அங்கே சாப்பிட்ணும், இங்கே குளிக்கணும்.
இஞ்சி கொல்லி இஞ்சி இஞ்சி கொல்லி இஞ்சி கொல்லி இஞ்சி இஞ்சி
அங்கே சாப்பிட்ணும், இங்கே குளிக்கணும். இட்லி முடி நிறைய இருக்குது, வெட்டணும். எப்போ வெட்டலாம்? இல்லை டிஆர் மாதிரி முடி வளர்த்துக்கிறியா? டிஆர் சார் மாதிரி. டிஆர் சார் முடி வளர்த்தா எப்படி பாடுவேன், எப்படி டான்ஸ் ஆடுவேன்?
கண்ணு.
சரி, அந்த மாதிரி பாடு. சரி, எப்படி டிஆர் சார் எப்படி டான்ஸ் ஆடுவார்?
நான் கண்ண கண்ணக்க போடு
ஆ ஓடே டண்டனக்கா நக்கா அவனு கூட தெரியுது பாரு டிஆர் சார். நீங்கள் இந்த ஸ்டேஜ் வருவீங்க இல்லையா, வர ஞாயிற்றுக்கிழமை, ஆ வர ஞாயிற்றுக்கிழமை தேனாம்பேட்டையில் இருக்கிற ஆர் அண்ணா அறிவு ஆப்போசிட்டில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, வாங்க.
போடு தலை போடு டியா டியா. அப்பா ஜாலி.
அங்கே வந்து நிறைய பேர் look like M G R sir, Sivaji sir, Rajini sir, Kamal sir மாதிரி வருவாங்க.
ஐயா ஜாலி. அண்ணி தோச்சை கொண்டு.
டிஆர் சார் மாதிரி நான் போவேன். நான் நேரில் நீங்கள் வந்ததில்லை, பாட்டு முடிஞ்சும் நான் வீடியோ எடுத்ததில்லை. அங்கே வந்து பாருங்கள் டிஆர் சாருக்கு எவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குன்ட்டு.
ஐயா ஜாலி.
மைக்கில் சொல்கிறாங்க, யூடியூபர் டிஆர் சுரேஷ் அவர்கள் இப்போ டான்ஸ் பண்ணுவாங்க. சில பேர் கை தட்டாங்க, சில பேர் தெரியாது. ஆடி முடிச்சப்போ நல்லா கிளாப் பண்ணுவாங்க. டிஆர் சாருக்கு எப்போவுமே இப்போல்லாம் இந்த பாட்டு பாடுறது, டேய் எவன் செத்தாலும் எவன் எவன் இருந்தாலும் டண்டன, கடைசியில் எல்லாருமே டண்டனக்கா டனக்கனக்கா அந்த பாட்டு இப்போ ஸ்டேஜில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் தமிழன்டான்னு ஒரு லாஸ்ட் அந்த முடிகிறப்போ. ஸோ நல்ல கிளாப்ஸ் அந்தந்த பாட்டுக்கு. ஒரு கலைஞனுக்கு தேவை கைத்தட்டு மட்டும்தானே. ஏன்னா அங்கே யாரும் வந்து என்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க, வேறு லெவலில் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. டிஆர்னா கலக்கணன்றாங்க. ரெண்டு பாட்டு மூணு பாட்டு பண்ணிவிடுவேன். கண்டிப்பாக வாங்க, அண்ணா அறிவாலயம் ஆப்போசிட்டில். Bye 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 சொல்லு.
Okay, bye bye bye.
Bye bye bye.